Hi guys, welcome back to my channel Super Smart. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம ஜென்ரல் தமிழோட ஃப்ரீ வீடியோ கோர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஜென்ரல் தமிழோட கிளாஸ் 16 வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ கிளாஸ் 16ல் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வேறு சொல்லை கொடுத்து வினைமுற்று, வினையச்சம், வினையாளனையும் பெயர், தொழிற்பெயரை உருவாக்குதல். ஸோ அப்படின்னா என்ன அண்ட் அதை எப்படி கிரியேட் பண்ணணும், இந்த வினைமுற்றுனா என்ன, வினையச்சம்னா என்ன, எல்லாமே வந்துட்டு நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன டீட்டெயில்ஸுன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுக்கு முந்தின வீடியோவில் வந்துட்டு நம்ம என்ன பார்த்தோம்னா, வேறு சொல்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ வேறு சொல்லை எப்படி உருவாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இதுக்கு முந்தின டாபிக்ல வந்து பார்த்தோம். ஸோ இப்போ அந்த மாதிரி வேறு சொல் கொடுத்துருவாங்க, அதுலேருந்து நீங்கள் அதை வினைமுற்றாகவும் வினை அச்சமாகவோ இல்லைனா வினையாளனின் பெயரோ இல்லைனா தொழிற்பெயராக வந்து மாற்றுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ நமக்கு ஃபஸ்ட்டு வேறு சொல்னா என்ன அப்படின்னு தெரியணும். வேறு சொல்னா என்னன்ற டீட்டெயில்டாக நான் வந்து போன வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ பாடம் 10ல் வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் அதை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மேலே ஐ பட்டன் கொடுக்குறேன், அதில் லிங்க் இருக்குது. நீங்கள் அதுலேருந்து கிளிக் பண்ணி ஃபஸ்ட்டு வேறு சொல்னா என்ன அப்படின்றத டீட்டெயில்டாக வந்து பார்த்துட்டு வாங்க. ஸோ வேறு சொல்னா என்ன அப்படின்றத சிம்பிளாக நான் இதில் சொல்கிறேன். பட் நீங்கள் அந்த வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு வந்து கிளியராக புரியும். ஸோ வேறு சொல் அப்படின்னா ஒரு சொல்லை வந்து பிரிக்க முடியாத சொல்லை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், வேறு சொல்னு சொல்லுவோம். ஸோ அதை வந்து பகுதின்னு வந்து சொல்லலாம். இப்போ படித்தான் அப்படின்றத படி இத்து இத்து பிளஸ் ஆன் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். இந்த படியை மறுபடியும் என்ன பண்ண முடியாது, பா பிளஸ் டி அப்படின்னு சொல்லி பிரிக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி பிரிக்க முடியாத அந்த முன்னாடி இருக்கிறது தான் என்னன்னு சொல்றோம், வேறு சொல்னு சொல்றோம். அதுதான் பகுதியில் வருது. பகுதினா முதல் எழுத்து. ஸோ இந்த வேறு சொல்லுன்றது கட்டளையோ இல்லைனா ஏவலா தான் வந்துட்டு இருக்கும். ஸோ இப்போ படி அப்படின்னு சொல்றது கட்டளையிடுறோம், படி அப்படின்னு சொல்லி கட்டளையிடுற மாதிரி இருக்கு. ஸோ அதனால இது வந்து ஒரு கட்டளையாவோ இல்லைன்னா வந்து ஏவலா தான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதனால இப்போ வேறு சொல்னா இந்த பிரிக்கிறது எப்படி அப்படின்றதுலாம் நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் அதுலேருந்து வந்து பார்த்துட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி வேறு சொல் கொடுத்துருவாங்க. இப்போ படி, நட, அப்புறம் வந்துட்டு அலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்க, வேறு சொல் கொடுத்துருவாங்க. இப்போ அதை நம்ம ஃபர்ஸ்ட் என்னவா சொல்லியிருக்காங்க, வினைமுற்று, வினையச்சம், வினையாளனையும் பெயர், தொழிற்பெயர், இந்த மாதிரி நாளாக வந்து மாற்ற சொல்லி உங்களை கொஸ்டின்ல வந்து கேட்பாங்க. ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் வினைமுற்றுனா என்னன்னு தெரியணும், வினையச்சம்னா என்னன்னு தெரியணும், வினையாளனையும் பெயர்னா என்னன்னு தெரியணும், தொழிற்பெயர்னா என்னன்னு தெரியணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து வினைமுற்று. ஸோ வினை அப்படின்றதே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் வேர்ப். ஸோ வந்துட்டு கபிலன் படித்தான். ஸோ இதில் படித்தான் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா வினை. ஸோ அவங்க வந்து ஒரு ஒர்க் வந்து பண்ணுறதை வந்து சுட்டி காட்டுறதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா வினைன்னு சொல்லுவோம். ஸோ ஒரு வினை வந்து எச்ச பொருளில் அமையாமல் முழுமை பெற்று விளங்கும். அவ்வாறு பொருள் முற்று பெற்ற வினை சொற்களை முற்று வினை இல்லைன்னா வினை முற்று அப்படின்னு சொல்லணும். ஸோ எச்ச பொருள் அப்படின்னா என்னன்னா, படித்த, படித்து அப்படின்லாம் வருதுல்ல. ஸோ அ, உ இல்லைன்னா இ அப்படின்ற இதுல முடியறதை தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா எச்ச சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அது வந்து எச்ச சொல்லா இல்லாம, ஸோ இந்த மாதிரி படித்த, கபிலன் படித்த அப்படின்னு முடியாம ப்ராப்பரா வந்து கபிலன் படித்தான் அப்படின்னு சொல்லி என்ன ஆகுது, அது ப்ராப்பரா வந்து முடியுது. அந்த சென்டென்ஸே முடிகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குல்ல, அந்த மாதிரி முடிகிறத தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா வினைமுற்று. ஸோ வினையை கொண்டு அது முடிஞ்சதுன்னா அது என்னன்னு சொல்றாங்கன்னா வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ வினைமுற்று என்பது ஒரு எழுவாயின் செயல் நிலையை காட்டி வாக்கியத்தை முடிக்கும். ஸோ எழுவாய்னா ஃபர்ஸ்ட்ல இருக்க, ஸோ இந்த கம்பன் அப்படின்றவரு படித்தான் அப்படின்ற வினைமுற்றோட வருது. ஸோ இந்த கம்பனுன்றது தான் எழுவாய். அவங்க என்ன பண்றாங்க, படிச்சாங்க அப்படின்ற அந்த வினைமுற்றோட வந்து முடியுது. ஸோ வினைமுற்றுனா எழுவாயோட நிலைமை, எழுவாய் என்ன பண்றாங்க அப்படின்றத கம்ப்ளீட்டா சென்டென்ஸ் கம்ப்ளீட் பண்ற மாதிரி வினை சொற்கள் வச்சு முடிக்கிறது தான் என்னன்னு சொல்றாங்க, வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வேறு சொல்லேருந்து இப்போ வினைமுற்று, இப்போ படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேறு சொல் கொடுத்து வினைமுற்றா மாத்த சொன்னாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மாத்துவோம். இப்போ வந்துட்டு நட அப்படின்னு சொல்லிட்டு வேறு சொல் கொடுத்து அதை வினைமுற்றா மாற சொன்னா நடந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மாத்துவோம். ஸோ இதுதான் வந்துட்டு வினைமுற்று. ஸோ வினைமுற்றுல நிறைய டைப்ஸ் இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு இதுல தேவை கிடையாது. பட் நமக்கு பார்ட் ஏல வந்து இலக்கண குறிப்புன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ள இது எல்லாமே வந்து வந்துடும் உங்களுக்கு. வினைமுற்று அதோட டைப்ஸ் எல்லாமே வந்து நான் டீட்டெயில்டு கிளாஸாக இலக்கண குறிப்பு எடுக்கும் போது எடுக்கிறேன். ஒருவேளை இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது நான் அந்த கிளாஸ் முடிச்சுட்டேன்னா மேலே வந்து ஐ பட்டன்ல உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அதுலேருந்து வினைமுற்று, வினைமுற்றோட டைப்ஸ் எல்லாம் என்னன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போதைக்கு இந்த வேறு சொல்லேருந்து வினைமுற்றா மாத்துறதுக்கு இது மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சா போதும். ஸோ அதே மாதிரி அடுத்து வந்து வினை எச்சம். ஸோ வினை எச்சம் அப்படின்னா என்னன்னா, ஸோ இங்கே பார்த்த மாதிரி என்னன்னு சொல்லுது, வினை எச்சம். எச்சம் அப்படின்னாலே என்னன்னு சொன்ன முற்று பெறாது. இப்போ படித்த, படித்து இந்த மாதிரி வந்துச்சுன்னா அது என்னன்னு சொல்லுவோம், எச்ச சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு பொருள் வந்து முற்று பெறாததா இருக்கிறது தான் என்னன்னு சொல்றாங்க, எச்சம்னு சொல்லுவோம். ஸோ ஒரு பெயர் சொல்லையோ இல்லைன்னா வினை சொல்லையோ அது என்ன பண்ணாதுன்னா முடிச்சு வந்து வைக்காது. ஸோ அதனால இதை வந்து பெயரெச்சம் வினையெச்சம்னு ரெண்டு டைப் இருக்கு. ஸோ நமக்கு கொஸ்டின்ல தேவையானது வினையெச்சம். பட் பெயரெச்சம் அப்படின்றது என்னன்னா ஒரு பெயரை கொண்டு முடியும், ஆனா அது என்ன ஆகாதுன்னு பார்த்தீங்கன்னா அது கம்ப்ளீட்டா வந்து முடியாது. இப்போ வந்துட்டு அது என்ன வரிசையில முடியும்னு பார்த்தீங்கன்னா ஆ அப்படின்ற வரிசையில வந்து முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தா புரியும். ஸோ படித்த மாணவன். ஸோ இந்த படித்த அப்படின்றது ஒரு வினை சொல்லு, ஆனா அது வந்து பெயர்ல வந்து வருது. ஸோ இந்த படித்த அப்படின்ற எச்சம் வந்து மாணவன் அப்படின்ற பெயரை வந்து குறிக்குது. ஸோ அப்போனா இந்த படித்த அப்படின்றத பிரிச்சா என்ன வரும், படி பிளஸ் இத்து, அந்த த மறுபடியும் என்ன ஆகும், இத்து பிளஸ் ஆ அப்படின்னு சொல்லி முடியும். ஸோ இந்த மாதிரி ஆ டோன்ல முடிஞ்சாலே அது என்ன அர்த்தம், பெயரெச்சம்னு அர்த்தம். அதுவே ஒரு எச்சம் வினையை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். இப்போ படித்து முடித்தான். இப்போ இந்த படித்து அப்படின்றதுல பாத்தீங்கன்னா படி ப்ளஸ் இத்து, இந்த தூ என்னன்னு புரிக்கலாம், இத்து ப்ளஸ் ஊ அப்படின்னு முடிக்கலாம். ஸோ லாஸ்ட்டாக என்ன வருது? ஊ வருது. ஸோ உங்களுக்கு வினையச்சம்ல ஒன்று லாஸ்ட்டாக ஈ வரணும், இல்லைன்னா வந்து ஊ வரணும். ஆ வந்தால் பெயரச்சம், அதுவே ஈ ஊ வந்துச்சுன்னா அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வினையச்சம். ஸோ இப்போ படித்தான் அப்படின்னா அது வினைமுற்று, படித்து அப்படின்னா அது என்ன அர்த்தம்? வினையச்சம்னு அர்த்தம். ஸோ இதே மாதிரி தான் வினையச்சத்துலேயும் நிறைய டைப்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக இலக்கண குறிப்பில் பார்க்கலாம்.
ஸோ நம்ம சேனலில் உங்களுக்கு ரெண்டு விதமான சயின்ஸ் மெட்டீரியலும் ஜாக்ரஃபிக்கு ஒரு புக்கும் வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு வால்யூமில் ஃபிசிக்ஸ் வரைக்கும் கவர் ஆகும், ரெண்டாவது சயின்ஸ் வால்யூமில் கெமிஸ்ட்ரியும் பயாலஜியும் கவர் ஆகும், அண்ட் இதில் வந்துட்டு ஜாக்ரஃபி வந்து உங்களுக்கு கவர் ஆகும். ஸோ எல்லாமே வந்துட்டு topic wise content, book back question, previous year question paper, do you knows எல்லாமே வந்துட்டு இந்த புக்கில் வந்து உங்களுக்கு கவர் ஆகிடும். ஸோ இந்த புக் இருந்தாலே உங்களால் இந்த சப்ஜெக்ட்டில் கேட்குற கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நான் வந்து வெப்சைட்டில் கொடுத்துருக்கேன். நம்ம வெப்சைட்லேயும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம், அமேசான்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு கொஸ்டின் பேங்க்கும் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இதுவும் டாபிக் வைஸ் வந்து உங்களுக்கு அந்த டாபிக் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் இருக்கும், பின்னாடி ஆன்சர் கீ இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு டெஸ்ட் எழுதி பார்க்குற ஒரு நோட்டாகவும் யூஸ் பண்ணலாம், மார்க் பண்ணதுக்கப்புறம் ஒரு கொஸ்டின் பேங்க்காகவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதையும் வந்துட்டு நீங்கள் நம்ம சேனல்லையும் பர்ச்சேஸ் பண்ணலாம் அண்ட் அமேசான்லேயும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து வினையாளனையும் பெயர். ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறு பயனிலையை கொண்டு முடிவது வினையாளனையும் பெயர். இப்போ பாடியவன் பாராட்டு பெற்றான். ஸோ இப்போ இந்த பாடியவன் அப்படின்றது எந்த பேரையுமே குறிப்பிடல, அந்த பாடியவன் யாருன்னே நமக்கு தெரியாது. ஆனால் இந்த பாடியவன் அப்படின்றது என்ன ஆகுது, ஒரு பர்சனை குறிக்கிற இடத்துல வந்துட்டு இந்த வினைச்சொல் வந்து இருக்கு. ஸோ இந்த வினைச்சொல் வந்து பெயர் சொல்ல வேண்டிய இடத்துல வந்து வேற வினையை கொண்டு முடியறனால இது என்னன்னு சொல்றாங்கன்னா வினையாளனையும் பெயர். ஸோ இதுல வினைமுற்று பெயர் தன்மையை பெற்று வந்துள்ளது. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா பாடியவனுக்கு பரிசு கிடைத்தது. ஸோ இதுல வந்துட்டு வினைமுற்று என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வேற்றுமை உருபோட வருது. ஸோ பாடியவனுக்கு க்கு அப்படின்றது வந்து வேற்றுமை உருபு. ஸோ இந்த எக்ஸாம்பிளில் வேற்றுமை உருபு ஏற்காம வந்திருக்கு பாடியவன் அப்படின்னு. இதில் வந்து பாடியவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேற்றுமை உருபு ஏற்று வந்திருக்கு. அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு வினைச்சொல் வந்து என்ன ஆகுது, ஒரு பெயர் தன்மையை கொண்டு வருது. ஸோ பெயர் சொல்ல வேண்டிய இடத்துல இப்போ வந்துட்டு கபிலன் பாராட்டு பெற்றான் அப்படின்னு சொல்ற இடத்துல பாடியவன் பாராட்டு பெற்றான். பாடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா கபிலனா வந்துட்டு இருக்கலாம். ஸோ இங்க கபிலன்னு சொல்ல வேண்டிய இடத்துல பாடியவன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன ஆகுது, பாடுறதுன்றது ஒரு வினை சொல், ஒரு ஆக்ஷன் வேர்ப். ஸோ பாடுறது இதெல்லாம் வந்துட்டு ஒரு வேர்பா வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வினை எங்க வந்துருச்சு, பெயரை சொல்ல வேண்டிய இடத்துல வந்துருச்சு. ஸோ வினை வந்து பெயர் சொல்ல வேண்டிய தன்மையில வந்திருக்கு. ஒன்று வேற்றுமை உருபு ஏற்றும் வரலாம், ஏற்காமலும் வரலாம். அப்படி வந்துச்சுன்னா அது என்னன்னு சொல்றாங்க, வினையாளனையும் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு தொழிற்பெயர். ஸோ தொழிற்பெயர்னா ஒரு தொழிலை உணர்த்துற பெயரை தான் என்னன்னு சொல்லுவாங்க, தொழிற்பெயர்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி அது வந்து தல் அப்படின்ற இதில் தான் வந்து முடியும் மோஸ்ட்லி. அப்படி இல்லைன்னா அல், அம், ஐ, கை, வை, கு, பு, வு, தி, சி, பி, my இதெல்லாம் வந்துட்டு அது முடிகிற விகுதியாக வந்துட்டு இருக்கும். பெரும்பாலும் வந்துட்டு தல் அப்படின்ற விகுதி தான் வந்து வரும். அப்படி இல்லைன்னா இந்த ஹல், வை, வு, கை அப்படின்ற மற்ற விகுதிகளை சேர்த்து வந்து வரும். இப்போ வந்து உழவர் செய்யும் தொழில் உழுதல். ஸோ லாஸ்ட்டாக என்ன வந்திருக்கு? தல் அப்படின்ற விகுதி தான் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பண்ணிடுவாங்க, இப்போ படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேறு சொல் கொடுத்து இதோட வினைமுற்று என்னது? படித்தான். அதுவே வினை அச்சம் என்னதுன்னு நம்ம சொல்லி பார்த்தோம், படித்து. இப்போ இதுக்கு வினையாளனையும் பெயர் நீங்க எடுக்கணும்னா படித்தவன். ஸோ இதை எப்படி சொல்லலாம்? படித்தவன் பாராட்டு பெற்றான். ஸோ படித்தவன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்துட்டு உங்களுக்கு தொழில் பெயர் என்ன வரும்? படித்தல் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ இந்த மாதிரி வேறு சொல் கொடுத்துட்டு உங்களை ஏதாவது ஒன்றை வந்து மாற்றுங்கன்னு சொல்லலாம். இல்லைன்னா இதை கொடுத்துட்டு வேறு சொல்லை வந்து கேட்கலாம். ஸோ எப்படி வேணாலும் அவங்க வந்து கேட்பாங்க. ஸோ நான் இங்கே வந்து உங்களுக்கு சில வேறு சொல் வந்து கொடுத்துருக்கேன். சிலது மட்டும் பார்ப்போம், மீதி வந்து நீங்கள் இந்த இதுலேருந்து நோட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பிடிஎஃப்லேருந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கொடு, வினைமுற்று என்ன? கொடுத்தான். வினையச்சம் வந்து கொடுத்து, வினையாளனை பெயர் கொடுத்தவன். நெக்ஸ்ட் வந்து கொடுத்தல். அப்புறம் வந்து படு, படுத்தார், படுத்து, படுத்தவரை படுத்தல். ஸோ அடுத்து வந்து பெரு, பெற்றான், பெற்று, பெற்றோரைத்தவன், பெறல். அடுத்து பார்த்தீங்கன்னா தொடு, தொட்டது, தொட்டு, தொட்டவனை தொடல். ஸோ இங்கே வந்து டல், தள்ளுல வராம டல்ல வந்து முடிஞ்சிருக்கு. அடுத்து வந்து வீழ், வீழ்ந்தான், வீழ்ந்து, வீழ்ந்தவனை வீழ்ச்சி, ஈல வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு இப்போ இங்கே வாங்க, பூசு, பூசினார், பூசி, பூசி. இங்கே வந்து என்னவா முடியுது? ஈல வந்து முடியுது. இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் ஊல முடிஞ்சது. இப்போ இதெல்லாம் வந்து ஊல வந்து முடியுது, இது வந்து ஈல முடியுது. பூசியவரை பூசுதல். அடுத்து இயற்று, இயற்றினார், இயற்றி, இயற்றியவனை இயற்றுதல். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர் வந்து தள்ளுல தான் முடியும். அடுத்து வந்து கொய், கொய்தது, கொய்து, கொய்தவனை கொய்தல். அரி, அறிந்தார், அறிந்து, அறிந்தவரை அறிதல். நடி, நடித்தது, நடித்து, நடித்தவனை நடித்தல். ஸோ இந்த மாதிரி உங்களை வந்து எழுத வந்து சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு வினைமுற்றுனா என்னன்னு தெரியணும், வினையச்சம்னா என்னன்னு தெரியணும், வினையாளனையும் பெயர்னா என்னன்னு தெரியணும், தொழிற்பெயர்னா தெரியணும். ஸோ அதை தெரிஞ்சாலே நீங்கள் இந்த வேறு சொல்லேருந்து மாற்றிடலாம். ஸோ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்கலாம். இந்த PDF file வேணும்னா நம்மளோட வெப்சைட் லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் அதுலேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, இல்லைனா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்துட்டு அடுத்த சிலபஸில் இருக்க டாப்பிக்கை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்ப்போம். இது வரைக்கும் போட்டிருக்க தமிழ் கிளாஸஸ்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மேலே ஐ பட்டன் செக் பண்ணுங்கள், அதில் உங்களுக்கு பிளேலிஸ்ட் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.